வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை மிக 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 வித்தியாசமான சிந்தனை. இந்த ஆன்மீக தத்துவ உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்கள், அதை தீர்க்கக்கூடிய சிந்தனை தான் இன்றைய சிந்தனை. இந்த சைக்காலஜி என்று இப்பொழுது விஞ்ஞானம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் பொருளியலில் மட்டும்தான் விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டிருந்தது. அந்த பொருளியலிலேயே வளர்ந்து வளர்ந்து ஒரு இடத்தில் போய் எதற்கும் ஒரு காரணம் தெரியாமல் முட்டி மோதி நிற்கக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது இப்பொழுது அந்த சைக்காலஜி என்ற நிலைக்கு வருகிறது. ஆனாலும் அங்கு அவை எது ஒன்றையும் நிரூபணம் செய்தால்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்ற நிலையில் அவை இந்த மறைபொருள்களாக இருக்கக்கூடிய உயிர், மனம், அறிவு இந்த மூன்றையும் உணர முடியவில்லை. அதனால் ஒவ்வொன்றும் அங்கு போய் நின்று கொண்டு ஒவ்வொரு விஞ்ஞானியும் ஒவ்வொரு மாதிரியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தெளிவு வரவில்லை. ஆனால் நமது சித்தர் பெருமக்கள் இதை பல ஆண்டு காலத்துக்கு முன்னால் இதை நமக்கு விளக்கி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அது தெளிவாக விளங்காத நிலையில் இருந்து இப்பொழுது vethathiri maharishi அவர்களின் மூலம் விளக்கப்பட்ட இந்த தத்துவத்தின் ஒரு சாரம்தான் இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. உயிர் வேறு மனம் வேறு அல்ல என்று சொன்னால் அது என்ன அர்த்தத்தை குறிக்கிறது? இரண்டும் ஒன்றே என்று கூறுகிறது. இப்ப இந்த இடத்துல உயிரும் மனமும் ஒன்றே என்று ஒரு தலைப்பை போட்டிருக்கலாம், இரண்டும் ஒன்றே என்று தலைப்பை போட்டிருக்கலாம்.
இரண்டும் ஒன்றுதான் என்று சொன்னாலே அந்த அங்கு இரண்டு என்று இருப்பதாக ஆகிவிடுகிறது. அப்ப அது இரண்டும் ஒன்று என்று சொன்னால் அது துவைதத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இப்போ உயிரும் மனமும் வேறல்ல என்று சொல்லும்போது அங்கு இரண்டு என்ற துவைதம் என்ற நிலை அங்கு இல்லவே இல்லை. முழுமையான அத்வைதத்தில் இன்றைய தலைப்பு அமைந்திருக்கிறது. ஆக உயிர் மனம், இப்ப இதை பற்றிய ஒரு தெளிவு. இப்போ கோடான கோடி துகள்கள் சேர்ந்து ஒன்றாக, இந்த இடத்துல இப்போ உங்களுக்கு என்ன தோணி இருக்கும்னா, கோடான கோடி உயிர் துகள்கள் என்று அந்த இடத்துல போட்டிருக்கலாமே, கோடான கோடி துகள்கள் அப்படின்னு மட்டும் போட்டிருக்கோமே. இப்போ கோடான கோடி துகள்கள்னு ஏன் அந்த இடத்துல இந்த சிந்தனை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடியது துகள்கள். முதல் பூதமாகிய விண் எனும் நுண்துகள். அந்த வெளியில் இருக்கக்கூடிய அந்த துகள்கள் தான் உடலுக்குள்ளாகவும் இருக்கிறது. இப்போ இந்த துகள்கள் இணைந்து இயங்கும் போது, அது உடலுக்குள்ளாக இயங்கும் போது அதை உயிர் துகள்கள் என்று பெயர் சொல்லி அழைக்கிறோம். பெயரில் உயிர் துகள்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதே துகள்கள் உடலை விட்டு வெளியேறிவிட்டால் அது விண் துகள்கள். வெளியில் இருக்கக்கூடிய விண் துகள்கள் உடலுக்குள்ளாக வந்துவிட்டால் அது உயிர் துகள்கள். அதனால அந்த இடத்துல பொதுவாக துகள்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. சரி, அவை சுழலும் போது தற்சுழலின் காரணமாக அதிலிருந்து ஒரு அலை உண்டாகி கொண்டே இருக்கிறது. இப்ப அலை உண்டாகிறது என்று போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வார்த்தையை கூட இன்னும் நம்ம என்ன எப்படி உணர்ந்து கொள்ளலாம்னா, உண்டாகி கொண்டே இருக்கிறது. உண்டாகிறது என்பதற்கும் உண்டாகி கொண்டே இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒண்ணுதானே. அப்படின்னா உண்டாகிறது, அது கொஞ்ச நேரம் நின்றுட்டு கூட உண்டாகலாம், ஆனால் உண்டாகி கொண்டே இருக்கிறது என்ற வார்த்தையை போடும் பொழுது இடைவிடாது அந்த காந்தம் சனத்துக்கு சனம் அது தோன்றிக்கொண்டே இருக்கிறது என்று நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஆற்றல் இருக்கிறதே, அந்த ஆற்றல் இந்த சிந்தனையில் ஒரு இடம் மிக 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 முக்கியமான இடமாக இருக்கிறது. அந்த அலை அழுத்தம் உடலாற்றலாகவும் மன ஆற்றலாகவும் செயல்படுகிறது. இந்த இடத்தை ரொம்ப கவனிங்க. உடல் ஆற்றலாகவும் மன ஆற்றலாகவும். இப்ப இதே காந்தம்தான், இந்த காந்தம்தான் பயோமேக்னட்டிசம். அந்த காந்தம்தான் உடல் ஆற்றலாகவும் மன ஆற்றலாகவும் செயல்படுகிறது. அப்ப உடல் ஆற்றல்ங்கிறது வேற இல்லை, மனம்ங்கிறது வேற இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒரே ஆற்றல் தான். உடல் ஆற்றலா? உடலுக்கு ஆற்றல் இருக்கிறதா என்று கேட்டால், உடல் என்பது உறுப்புகள் சார்ந்தது, அது ஒரு ஜடம். அந்த உடலின் உறுப்புகள் இயங்குகிறது அல்லவா? இயங்குகிறது என்று சொன்னால் எதை வைத்து இயங்குகிறது என்று சொன்னால் இந்த உயிர் ஆற்றல் தான் அதை இயக்குகிறது. அப்ப இந்த உயிர் ஆற்றல் உடலின் உறுப்புகளை இயக்கும் போது அதற்கு என்ன பெயர் சொல்கிறோம்? உடலாற்றல் என்று சொல்லுகிறோம். இப்போ அது அதே ஆற்றல், அந்த உடல் ஆற்றல் என்னவா இயங்குகிறது? மனமாகவும் இயங்குகிறது. அதே ஆற்றல் தான் மனமாகவும் இயங்குகிறது. அப்ப உயிரின் படற்கை நிலையே மனம் அப்படின்னு maharishi சொல்லிடுறார். அப்ப உயிர் என்று ஒன்று இருந்தால் அங்கு மனம் என்று ஒன்று இருந்தே தீரும். அப்ப உயிரும் மனமும் வேறு இல்லை. இப்பொழுது ஒருவர் மரணித்து விட்டார், உடலிலிருந்து உயிர் பிரிந்து விட்டது என்று சொல்லுகிறோம். சரி, உயிர் வெளியிலே வந்து விட்டது, மனம் எப்பொழுது வெளியே வர இருக்கிறது? அதுவும் வந்து விட்டதா? அது இன்னும் உள்ளேதான் இருக்கிறதா என்று ஒருவர் கேள்வி கேட்டால் யாராவது ஏதாவது பதில் சொல்கிறார்களா? சொல்லவே இல்லை. அப்படி ஒரு கேள்வியே எழவில்லை. இப்ப இது ரெண்டும் வேறு வேறு என்று சொல்பவர்கள் அந்த கேள்வியை கேட்கணும். மனம் எப்பொழுது வெளியே வந்தது? இதை கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஏ, அது உயிர் கூடயே வந்துருச்சுப்பா, கூடயே வந்துருச்சா? அந்த உயிர் வெளியில வந்துருச்சுன்னு சொன்னா அங்கு உயிர் ஆற்றல் இல்லை. அப்ப அங்க மனம் என்று ஒன்று இல்லை. அப்ப உயிர் வெளியில வந்துருச்சுன்னா அங்க மனம் இல்லை. அப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்ப இதுதான் மனமாகவும் இருக்கிறது. உடலாற்றலாக இயங்குவதும் அதே காந்தம்தான், மனமாக இயங்குவதும் அதே காந்தம்தான். அப்ப உயிர் வேறு மனம் வேறு இல்லை. உயிர்தான் அதனுடைய அலை இயக்கத்தில் மனமாக இயங்குகிறது என்பதை நாம் இங்கு உணர்ந்து கொள்ளலாம். இதில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது இந்த சமுதாயத்தில். maharishi யினுடைய உயிரின் படற்கை நிலையே மனம் என்ற ஒரு வார்த்தையை வைத்து ஒரு கருத்தரங்கம் நடத்தினோம் என்று சொன்னால் பல்வேறு ஆன்மீக அமைப்புகளிலிருந்து பல்வேறு கருத்துகள் வரும். அங்கு maharishi யினுடைய இந்த தத்துவம் நிரூபிக்கப்படும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். சரி, இப்போ இது உடலாற்றலாகவும் மன ஆற்றலாகவும் செயல்படுதுன்னு சொல்றோமே, இப்போ இந்த ஆற்றல் உடலாற்றலாக செயல்படுதா மன ஆற்றலாக செயல்படுதா அப்படின்னு ஒரு சிந்தனை செஞ்சு பாருங்க. எப்ப மன ஆற்றலாக செயல்படும் அப்படின்னு சிந்தித்து பார்த்தால் முதலில் உடல் ஆற்றலாகத்தான் செயல்படும், அதன் பிறகுதான் மன ஆற்றலாக செயல்படும். இப்ப பாருங்க, உடல் ஆற்றல் அப்படின்னு வச்சுக்கோங்க. உடல் ஆற்றல்னா இந்த உறுப்புகள் இயக்கம், செல்களின் பிணைப்பு, இது எல்லாமே இந்த உயிராற்றல் தான். சரி, இப்ப இவற்றிற்கு தேவையான அளவு உயிராற்றல் அங்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அதற்கு மேல் இருக்கக்கூடிய உயிராற்றல் முழுவதும் மன ஆற்றலாக செயல்படுகிறது. அப்ப அந்த உயிராற்றல் உடல் ஆற்றல் என்பதற்கு ஒரு மினிமம் பேலன்ஸ் வேணும். அதை எடுத்துக்கொண்ட பிறகு அனைத்தும் மன ஆற்றலாகத்தான் செயல்படும். அப்படியா? அப்ப இப்ப உடல் இயக்கத்துக்கு ஆற்றல் பத்தலைன்னு வச்சுக்கோங்க, அப்ப மனம் செயல்படாதா? அங்க மனம் இல்லையா என்று ஒரு கேள்வி வரும். இது சாதாரணமாக எல்லோரும் புரிந்து வைத்திருக்கக்கூடிய கேள்விதான். அது தத்துவத்தோடு இணைத்து புரியவில்லை. நீங்க ஒருத்தர் பாருங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அங்கு மனம் இயக்கம் இருக்கிறதா? இல்லை. அவர் நிதானம் இல்லாமல் கிடக்கிறார், மயக்கம் போட்டு கிடக்கிறார். இப்ப என்ன நடந்தது? அங்க என்ன நடந்தது? ஏன் மயக்கம் போட்டிருக்கார்? ஆனா மயக்கம் என்பது என்ன?
இப்போ அங்க என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? இந்த உயிராற்றல் இந்த உடல் ஆற்றலாக மாறுது அல்லவா? உடல் இயக்கம், உடல் இயக்கத்துக்கு பத்தாம போச்சு. பத்தாம போனப்ப என்ன ஆகுது? உடல் இயக்கம் சரியாக இருந்தால்தான் இந்த உடல் உயிர் இணைப்பு இருக்கும், உயிரோடு இருக்க முடியும். அப்ப பிரைமரியா உடல் இயக்கம் வேணும். அப்ப என்ன ஆகுது? இங்க உடல் இயக்கத்துக்கு பத்தலை அப்படின்னா என்ன பண்ணிடும்? இந்த அறிவு, உடல் அறிவு மன இயக்கத்தை நிறுத்திட்டு முதல்ல உடல் இயக்கத்தை சரி பண்ணுப்பா அப்படின்னு அதை நிறுத்தி விடும். அங்க மயக்கம் போட்டார். மயக்கம் போட்டோடனே நம்ம என்ன பண்றோம்? அவர் எப்ப எந்திரிக்கிறாரு? மூஞ்சியில தண்ணி அடிப்பான்றான். தண்ணியை மூஞ்சியில அடிச்சு அப்படியே மெதுவா எந்திரிக்கிறார். என்னாச்சு? அந்த நீரில் இருக்கக்கூடிய காந்தம் அவருக்குள்ளாக சென்று, அப்ப என்ன பண்றோம்? எக்ஸ்ட்ரா ஆற்றலை வெளியிலிருந்து கொடுக்குறோம். அது மாதிரி கொடுத்து கொஞ்சம் தண்ணி குடிக்க சொல்லி, மூஞ்சியில தண்ணியை மூஞ்சியை கழுவ சொல்லி, அந்த வெளியில் இருக்கக்கூடிய காந்த ஆற்றலை டெம்பரரியா கொடுத்து என்ன பண்றோம்? அதை சமன் செய்து அப்படி எந்திரிக்கிறோம். எந்திரிச்சோடனே தெம்பா இருக்காரா? இல்லை, ஓரளவுக்கு அப்படியே மன இயக்கத்துக்கு வருகிறோம். அப்ப உடல் இயக்கத்துக்கு போக மற்ற அனைத்தும் மன இயக்கம்தான். சரி, இப்போ அந்த மன இயக்கம் அப்படிங்கிறது அந்த ஆற்றல் இருக்கிறது அல்லவா? அந்த ஆற்றலை நாம் என்ன பண்றோம்? இந்த புலன் வழியாக செலுத்தி இந்த உலக பொருள்களை நாம் அனுபவம் செய்கிறோம். உறவுகளில் அதை செலுத்துகிறோம். செலுத்தும் போது செலவு செலவு. அப்ப இங்கேயும் இப்ப புலன் வழியாக செலவு பண்றது எது? அதே மனம்தான். புலன் வழியாக போகும்போது அதே உயிராற்றல் மனமாகத்தான் போகிறது. அப்ப அந்த இதுல கண் வழியா போகும்போது பார்வையாக போகிறது, காது வழியாக போகும்போது கேட்பதாக போகிறது, நாக்கில் சுவைப்பதாக போகிறது, மூக்கில் வாசனையாக போகிறது. இப்படி 5 புலன்களின் வழியாகவும் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக போகிறது. இப்போ இந்த இதுவும் மனம்தானே? மனம்தானே? ஆம், இதுவும் மனம்தான். அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று உணர்வதும் மனம்தான். எது மனம்? அதே உயிராற்றல் தான் மனமாக இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல நம்ம உடல் இயக்கத்துக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை தான் இந்த புலன் வழியா செலவு பண்ணணும்.
இதுல புலன் வழியை அதிகமா எப்ப செலவு பண்ணிட்டோமோ அப்பொழுது மனிதனுக்கு ஏற்படுவது நோய். இங்கே தோன்றுவதுதான் நோய். அதனாலதான் நீங்க புலன் இயக்கத்தை நிறுத்திவிட்டு உடல் இயக்கத்துக்கு எந்த சிரமமும் கொடுக்காமல் நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நோய்களும் குணமாகிவிடும். இந்த உடலே குணப்படுத்திவிடும், இந்த உயிராற்றலே குணப்படுத்திவிடும். இது ஒரு பெரிய அற்புதமான ஒரு இயற்கையின் படைப்பு. இது இன்னும் விஞ்ஞானம் கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்காது. கண்டுபிடிச்சாலும் அதை வெளியிலே விடாது. ஏனென்று சொன்னால் அதை வெளியிலே விட்டு விட்டோம் என்று சொன்னால் அத்தனை மருந்து கம்பெனிகளும் மூட வேண்டியிருக்கும், ஆஸ்பத்திரிகளை மூட வேண்டியிருக்கும். சார், எல்லா மருந்து கம்பெனியும் மூடி எல்லா ஆஸ்பத்திரியும் மூடி எல்லாரும் ஆரோக்கியமா இருந்தால் நல்லது தானே? நல்லது இந்த உலகத்துக்கு பிடிக்காது, நல்லது சொன்னாலும் பிடிக்காது. அப்படி இருக்கக்கூடிய உலகம், இதைத்தான் கலியுகம் என்று சொல்லுகிறார்கள். நாம் கூட இப்போ இதையெல்லாம் பற்றி பேசிட்டு இருக்கோம். இது பிடிக்குமா? பிடிக்காது. 200 பேருக்கு பிடிக்கும், 500 பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏன்? மயக்கத்தில் இருக்கக்கூடிய சமுதாயம். சரி, இப்போ இந்த இடத்துல பாருங்க, இப்போ புலன் வழியாக போகுது இல்லையா? இது புலன் வழியா போறதை நிறுத்திடுறோம், புலன் அனுபவங்களின் வழியாக போறதையும் நிறுத்திடுறோம். நிறுத்தின பிறகு இப்ப உடல் இயக்கத்துக்கு வேண்டிய உயிராற்றல் போயிடுச்சு. இப்ப மன இயக்கத்துக்கு நிறைய இருக்கு. ஆனால் மனதை இயக்கவில்லை. புலன் வழியாகவும் புலன் அனுபவத்தின் வழியாகவும் இயக்கவில்லை. இப்ப நம்ம என்ன பண்றோம்? அதில் இயக்காம இருக்கணும்னா என்ன பண்றோம்? நம்முள்ளாக இருக்கக்கூடிய மையத்திற்குள் நாம் ஒடுங்குகிறோம், மனதை ஒடுக்குகிறோம். அப்ப என்ன ஆகும்? மையத்தில் இருக்கக்கூடியது அறிவாகிய தெய்வம், அங்கு ஒடுங்கி நிற்கிறோம். அப்ப அந்த மையத்தில் இருக்கக்கூடிய இறைநிலை அந்த இடத்துல போய் நம்ம நிற்கிறோமே, இதுக்கு மன ஆற்றல் எவ்வளவு தேவைப்படும்? நீங்க புலன் வழியா போகும்போது நிறைய தேவைப்படுது. இங்க போகும்போது எவ்வளவு தேவைப்படும்? மிக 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 குறைவாக தேவைப்படும். அப்ப என்ன ஆகுது? உடல் இயக்கத்துக்கு 100% கிடைச்சிருச்சு. அதுக்கு மேல எக்ஸஸ் மன இயக்கத்துக்கான ஆற்றல் நிறைய இருக்கு. அதை நம்ம புலன் வழியாகவும் உடலை, புலன் அனுபவத்தின் வழியாகவும் உடலை மையத்தில் ஒடுங்கி நிற்கிறோம். அங்கதான் தியானத்தின் உச்ச நிலையில் நிற்கிறோம். அப்ப என்ன ஆகுது? ஒரு மினிமம் லெவல் அங்கு செலவு ஆகிறது. மனம் இருக்கிறது, ஆனால் மினிமம் லெவல் அளிக்கிறது. அதைத்தான் நம்ம டெல்டா வேவ்னு சொல்றோம், 1 to 3ன்னு சொல்றோம். சரி, அப்படி நின்னோம்னா அங்கே ஜீவகாந்தம் உயிராற்றல் செலவில்லை இல்லையா? அங்கே உடல் இயக்கத்துக்கும் சரியா இருக்கே, மிச்சமா இருந்துகிட்டே இருக்குமே. அதுக்கான உற்பத்தி நின்று போயிருமா? நிற்காது, உற்பத்தி நடந்து கொண்டே இருக்கும்.
சார் அப்ப அந்த ஆற்றல் எல்லாம் என்ன சார் ஆகும்? அந்த ஆற்றல் தான் உடலை தாண்டி விரிகிறது. இதைத்தான் ஆறா என்று சொல்லுகிறோம். அப்படின்னா புத்தருக்கும் இயேசுவுக்கும் இவ்வளவு விரிஞ்சிருக்குன்னு சொன்னா அவங்க எவ்வளவு ஒடுங்கி இருப்பாங்க. இப்படி ஒடுங்கி நீங்களும் நின்றால் உங்களுடைய ஆற்றலும் உடலை தாண்டி விரியும். உங்களிடம் ஆறா என்பது தென்படும். ஆறா என்பது என்ன என்று சொன்னால், எக்ஸஸா இருக்கக்கூடிய அந்த உயிராற்றல் என்ன ஆகுது? இங்கே செலவு பண்ணாம இருந்தோம்னா உடலை தாண்டி விரிந்து நிற்கும். அதுதான் ஆறா. இப்பொழுதெல்லாம் ஆறாவுக்கு என்ன பண்றாங்க தெரியுங்களா? அதாவது லேப்டாப்ல பின்னாடி அப்படியே ஆறா வெளிச்சம் மாதிரி ஒரு வெளிச்சத்தை போட்டுட்டு அங்க இவர் உட்காந்துக்கிறாரு. உட்காந்துக்கிட்டு நல்லா மஞ்சள் துண்டு மஞ்சள் ஜிப்பாலாம் போட்டுட்டு அங்கே நடுவில் உட்காந்துறாருன்னா இவருக்கு பின்னாடி ஆறா வந்து எங்க தெரியுது? லேப்டாப்ல இருக்கக்கூடிய ஆறா வெளிச்சம் இங்க தெரியுது. இது மாதிரி ஒரு போட்டோவை காமிக்கிறார். இப்படி காமிப்பது ஆறா அல்ல, இது உலகத்தை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை. நம்மிடம் ஒடுங்கி இருந்து நம்மிடம் இருந்த அந்த ஆற்றல் உடலை தாண்டி விரிந்து நிற்கும் போது அது ஆறாவாக தெரியும். அதுதான் ஆறா. அப்படி இருக்க வேண்டும். மகான்களுடைய படத்தை போடும்போது அதுக்கு ஆறா படத்தை போட்டாங்க அவங்க. அவங்களை நேரா பார்த்தா அது தெரியும், இப்படிதான் தெரிஞ்சுன்னு அவங்க படத்தை போட்டாங்க. இப்ப அதை ஒரு உண்மையான மனிதன் இப்படி உட்கார்ந்துட்டு லேப்டாப்புக்கு பின்னாடி ஆறாவை போட்டுட்டு அந்த படத்தை காண்பித்துக் கொண்டு வீடியோ பேசிக்கொண்டு இருக்கக்கூடியதை பார்க்கிறோமே, எப்படியான சாமர்த்தியம் மனிதனுக்கு வந்து விட்டது என்று பாருங்கள். ஆக இங்கு நாம் ஒடுங்கும் போது அந்த மிச்சம் இருக்கிறது ஆறாவாக விரி. இப்ப அந்த ஆறாங்கிறது எது? மனம்தான். அதுவும் மனம்தான். ஆக உயிர், உயிராற்றல், மனம், அது புலன் வழியாக இயங்கும் போது அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம். அதிலிருந்து வெளியே வந்துச்சுன்னா தனித்த மனம். அந்த தனித்த மனம் என்பது இறை உணர்வு பெறக்கூடியது. அங்கு அந்த இறை உணர்வு பெறுவதற்கு எவ்வளவு ஆற்றல் தேவைப்படும்? மினிமம் லெவல் ஆற்றல் இருந்தால் போதும். அந்த லெவல்ல நீங்க உணர்ந்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் மீதம் முழுவதும் ஆறாவாக விரிந்து கொண்டிருக்கும். இப்போ அப்பொழுதுதான் அவர் மகான் என்ற நிலையில் இருக்கிறார். இப்பொழுது இந்த இன்றைய சிந்தனைக்குரிய விளக்கத்தை மிக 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 சுருக்கமாக இப்பொழுது நாம் விளக்கம் சொல்லியிருக்கிறோம். இதனுடைய முழு விளக்கத்தையும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு 3 நாள் வகுப்பு இருந்தால்தான் இதை முழுமையாக சொல்ல முடியும். இந்த சிந்தனையை அற்புதமான சிந்தனையாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதை aanmeegam எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கே எல்லாம் இதை அனுப்புங்கள், பரப்புங்கள். அவர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு நாம் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். அருட்தந்தை அவர்கள் அந்த அளவுக்கு நம்மை இதில் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். இவ்வளவு அற்புத தத்துவத்தை இவ்வளவு எளிமையாக கொடுத்த அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது பாதம் பணிந்து இந்த விளக்க உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.